Krishna Rama Govinda Narayana.
திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஒருவர் பக்தி சிரத்தையுடன் யாகம் செய்தால் எந்த அளவிற்கு பலன் கிடைக்குமோ அந்த அளவிற்கு பலனை அருளும் தலமாக போற்றப்படும் கண்ணபிரான் ருக்மணி மற்றும் சத்யபாமாவுடன் அருள்பாலிக்கும் Thanjavur இல் அமைந்துள்ள அருள்மிகு பூலோக கிருஷ்ணன் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் மேலராஜ வீதியில் அமைந்திருக்கும் கொங்கணேஸ்வரர் ஆலயத்திற்கு எதிர்புறம் அமைந்துள்ள தெருவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சமேதமாக கருவறையில் அருள்பாலிக்கும் யக்ஞநாராயண பெருமாளை தரிசிக்கும் கோலத்தில் காட்சியளிக்கும் கருட பகவான் சன்னதி அமைந்துள்ளது. கருடாழ்வாரை வணங்கி மேலும் சென்றால் முகமண்டபத்தில் ஆஞ்சநேயர் சன்னதியும் தன்வந்திரி பகவான் மற்றும் சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் உட்பட பல சிலாரூபங்களும் காணப்படுகின்றது. இந்த முகமண்டபத்தில் கருவறையின் இடது பக்கத்தில் பூலோக கிருஷ்ணர் சன்னதியும் அமைந்துள்ளது.
நாராயண ஓம் நாராயண ஓம்.
இறை தரிசனம் கண்ட நாம் தற்பொழுது இந்த கோவில் உருவான அற்புதமான வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு சமயம் Thanjavur ஐ சேர்ந்த தீவிர கிருஷ்ண பக்தர் கண்ணபிரானிடம் கலிகாலத்தில் தற்போதைய சூழலில் யாகங்கள் செய்வது எல்லோராலும் முடிவதில்லை. அதனால் பக்தர்களுக்கு யாகம் செய்த பலன் கிடைக்க ஓர் உபாயம் அருள வேண்டும் என்று வேண்டினாராம். அன்றிரவு அவரது கனவில் கண்ணபிரான் தோன்றி தன்னுடைய திருமேனிகள் ஓரிடத்தில் பூமியில் புதையுண்டு இருப்பதாகவும் அந்த இடத்தை குறிப்பால் உணர்த்தி இந்த விஷயத்தை மன்னரிடம் கூறி அத்திருமேனிகளை எடுத்து ஆலயம் ஒன்றை எழுப்புமாறும் அந்த ஆலயத்திற்கு வந்து தன்னை தரிசிக்கும் பக்தர்களுக்கு யாகம் செய்த நற்பலன்களை தாம் அருளுவேன் என்றும் கூறி மறைகின்றார். அதன்படியே அந்த கிருஷ்ண பக்தர் மன்னரை சந்தித்து தான் கண்ட கனவை கூற மன்னன் தன் பணியாளர்களுடன் வந்து அவர் சொன்ன இடத்தை தோண்டி பார்க்க பூலோக கிருஷ்ணன் மற்றும் யக்ஞநாராயண சிலைகள் கிடைத்ததாகவும் அதைக் கண்டு மகிழ்ந்த மன்னன் அந்த சிலைகளை இங்கே நிறுவி இத்திருக்கோவிலை எழுப்பியதாகவும் அறியப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க திருத்தலத்தை தரிசனம் கண்ட நாம் அந்த இறைவனை மனதில் நினைந்து பல நல்ல காரியங்களை செய்து அவன் அருளுக்கு பாத்திரமாவோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.